ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தொன்பதாவது வாரத்தில் உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையின் வளர்ச்சியை பற்றியும் அந்த பத்தொன்பதாவது வாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இந்த பத்தொன்பதாவது வாரத்தில் இது வரைக்கும் குழந்தை வேகமாக அசைவை நீங்கள் உணரலைன்னா இந்த வாரத்தில் அசைவு நன்றாக உணருவீங்க. உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து பெண்ணாக இருந்துச்சுன்னா அவர்கள் இனப்பெருக்க அமைப்புகள் ஏற்கனவே வளர்ச்சியை எட்டியிருக்கும். அவங்களோட யோனி, கருப்பை, ஃபெலோபியன் குழாய்கள் அனைத்தும் ஒரே இடத்துல இருக்கும். உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அவங்களோட கர்ப்பப்பையில் ஆறு மில்லியனுக்கு அதிகமான பழைய கருமுட்டைகள் இருக்கும். இது குழந்தை பிறந்த பின்னாடி ஒரு மில்லியனாக குறைஞ்சிரும். இதே உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து ஆண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அவங்களோட விரைகள்லாம் உருவாகி இருக்கும். உங்களோட பத்தாவது வாரத்திலேயே டெஸ்ட்ரோஜினான்ற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்க ஆரம்பிச்சிரும் ஆண் குழந்தையாக இருந்துச்சுன்னா. அதுபோல் ஆண் குழந்தைக்கு வெளிப்புற பிறப்புறுப்புகள் தொடர்ந்து வளர்ந்துட்டுருக்கும். குழந்தையோட தோலில் சுரக்கக்கூடிய எண்ணெய் சுரப்பிகள் வந்து லுணுக்கோன்ற ஒரு படலத்தை உருவாக்கும். அதுதான் குழந்தை மேலே வந்து வெள்ளை படலமாக இருக்கும். பெரும்பாலான குழந்தைக்கு வந்து இது பிறக்கிறதுக்கு முன்னாடியே மறைஞ்சிரும். உங்கள் குழந்தை குறைப்பிரசவம் பிறந்தால் மட்டும்தான் அவங்க தோலில் வந்து வெர்னிக்ஸ் அதிகமாக மூடப்பட்டிருக்கும். குழந்தை வந்து வழக்கமான முறையில் தூங்கிட்டு இருப்பாங்க. குழந்தையோட விரல்களில் கை விரல், கால் விரலில் நகங்கள் வளருது இந்த டைமில். இந்த பத்தொன்பதாவது வாரத்தில் குழந்தை வந்து மாம்பழ சைஸு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வாழைப்பழ சைஸு சொல்லலாம். குழந்தையோட உறுப்புகள்லாம் முதிர்ச்சி அடைந்து தொடர்ந்து வளர்ந்துட்ருக்கும். இந்த டைமில் நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது உங்கள் கர்ப்பப்பையின் உயரத்தை வந்து அளவிடுவாங்க. குழந்தையோட எடை வந்து இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் இருப்பாங்க. அவங்களோட உயரம் வந்து ஆறுலேருந்து ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் இருப்பாங்க. உங்கள் கர்ப்ப காலம் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா இந்த வாரத்தில் குழந்தை வளர்ச்சி சீராக இருக்கும். குழந்தையோட வளர்ச்சி சீராக வளர்ந்துக்கிட்டு வரும். அது மணிக்கு அவங்களோட முடி, தலையில் இருக்கக்கூடிய முடி வந்து வளர்ச்சி கரெக்டாக இருக்கும். குழந்தையோட சிறுநீரகங்கள் முழுமையாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கும். குழந்தையோட வளர்ச்சி அதிகமாக இருக்கறனால அவங்களுக்கு கர்ப்பப்பையில் இடமளிக்க உங்கள் உடல் வந்து அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணும். அதனால வழக்கத்தை விட சோர்வாக இருப்பீங்க. தலை சுற்றலும் முதுகு வலியும் இருக்கலாம். போன வாரம் மணிக்கு கால்களில் வீக்கம் வரலாம். உங்கள் மார்பகத்தின் அளவு வந்து இன்னும் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் சரியான எடையை கொண்டு இருக்கணும். நீங்கள் எடை அதிகமாக இருந்தாலும் எடை கம்மியாக இருந்தாலும் அது வந்து உங்கள் குழந்தைக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு மயக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதிக அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு சற்று ஓய்வு எடுத்துட்டு நீங்கள் வேலை செய்யலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கு தசை பிடிப்பு இருக்கலாம். நைட்டு நேரத்தில் கெண்டைக்கால் பிடிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்திரிச்சு லைட்டான எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு தூங்குறது நல்லது. அது மணிக்கு தண்ணி நிறையா குடிச்சிட்டிங்கன்னா இந்த மணிக்கு கால் பிடிப்புகள் ஏற்படாது.
அடிக்கடி சிறுநீர் கழித்தல் ஏற்படலாம். ஏன் இடது பக்கமாக தூங்கும் போது உங்கள் குழந்தைக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதனால் அவங்களும் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க, நீங்களும் நல்லபடியாக தூங்கலாம். ஓய்வு எடுக்கும் போது ஓய்வு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன வேலைகளை செய்யுங்க. ரொம்ப டயர்டாகி படுத்தே இருக்கக்கூடாது. அதுபோல் ரொம்ப வலிச்சிச்சு, காய்ச்சல், சளி, ரொம்ப சிறுநீர் அடிக்கடி போகுது, ரொம்ப ரத்தப்போக்கு இருந்தாலும் டாக்டரை கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணணும். ஹார்மோன் மாற்றத்தினால உங்கள் மூக்கில் ரத்தம் கூட வரலாம். அதனால் பயப்பட வேணாம், டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அதுபோல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய காய்கறிகளை நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க. கீரை வாரத்துக்கு மூணு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை எடுக்கும் போது உங்கள் ரத்தத்தின் அளவு அதிகரிக்கும். மாதுளம்பழம் சாப்பிடுங்க. அப்புறம் ஆட்டோட ஈரல் சாப்பிடும்போது உங்கள் ரத்தத்தின் அளவை அதிகரிக்கலாம். டாக்டர் கொடுக்கக்கூடிய ஃபோலைட்டு, கால்சியம், அயன் டேப்லெட்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இந்த மாத்திரை எடுக்கும் போது நீங்களும் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, குழந்தைக்கும் தேவையான ஊட்டச்சத்து போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.